வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் தஞ்சை கரந்தை பகுதியைச் சேர்ந்த மக்கள் சாலை வசதி வேண்டி பள்ளி குழந்தைகளுடன் மனு அளித்தனர். இதனை கண்டித்த கலெக்டர், பள்ளி மாணவர்களை மனு கொடுக்க அழைத்து வந்தது யார்? பள்ளி குழந்தைகளை மனு கொடுக்க அழைத்தது பதிவு செய்யப்படும் என எச்சரித்தார். அதேபோல் வடகல்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சிலர் பள்ளி மாணவ மாணவிகளுடன் பஸ் வசதி கேட்டு மனு கொடுக்க வந்தனர். இதை பார்த்து கோபமடைந்த கலெக்டர், குழந்தைகளை படிக்க வைப்பதுதான் பெற்றோரின் பொறுப்பு, முதலில் குழந்தைகளை பள்ளியில் விட்டுவிட்டு வாருங்கள், உங்களது கோரிக்கை மீது நடவடிக்கை எடுக்கிறேன் என எச்சரித்தார்.
வரலையா?
அந்த வழியில தான் சார் ஆத்து பாசனம் வாய்க்கால் தான் இருக்கு.
எங்க வருவாங்க பஸ்? எந்த ஊரு கண்ணா?
35 வருஷமா போன வாய்க்கால் எடுத்துட்டு இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார்.
நீங்க ஏன் ஸ்கூல்ல விட்டுட்டு இப்ப வந்தீங்க எல்லாரும்? யார் கூட்டு வந்தா உங்களை?
அது நீங்க பார்வையிட்டு கொஞ்சம் எங்களுக்கு எடுத்து கொடுங்க சார்.
தள்ளிங்க கொஞ்சம் அப்படி வாங்க. யாரு டீச்சரா இல்லைன்னா பெற்றோர் ஆசிரியரா? குழந்தைங்களை படிப்பு விட்டு கூட்டு வருவீங்களா? நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? அம்மாடி இதை ஒரு நிமிஷம் வாங்கிக்கிறேன் இருடா.
இது போயிட்டு தாசில்தார் இல்லை ஜியாலஜி நேராக பார்க்க சொல்லு.
சொல்லுங்க, அண்ணன் சொல்லுங்க. எப்ப வேணாம், நீங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
நேராக பார்த்துட்டு வாய்க்கால் இருந்தால் வாய்க்காலை எடுத்து தான் விடணும். அது பட்டா லேண்ட்லேயே இருந்தாலும் கூட இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், சரியா?
அது ஏன் நீங்க பெட்டிஷன் கொடுக்க கூடாதா?
மேடம் சார் இதே மாதிரி
இப்படி எல்லாரும் வாய்க்கால் அடைச்சிட்டா கீழே இருக்கவங்க விவசாயம் பண்ண முடியாது. வாய்க்கால் இப்படி போகுது, இந்த இடத்துல மட்டும் அந்த ஆள் வயலாகிட்டான், எப்படி வாய்க்கால் போகுது அப்படின்னா இதை எடுத்து விட்டு தான் ஆகணும், சரியா?
அதுக்காக பசங்களை படிப்பை நிறுத்திட்டு கூட்டிட்டு வருவீங்களா? நீங்களே லீவ் விட்டுக்கிட்டீங்களா?
இது சீரியஸான இஷ்யூ. நீங்க ஒரு 10 நாள் டைம் கொடுங்க, இல்லை அடுத்த ஜிடிபி விட்டுருங்க.
உங்க பிள்ளைங்க படிக்குது இல்ல, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
அதுக்கு அடுத்த ஜிடிபியில செய்யலாம் வாங்க.
நீங்க விவசாயம் பண்ணணும், பிள்ளைங்களும் விவசாயம் பண்ணணும்.
சரி சார். சார் இப்படி இந்த விவசாயம் பண்ணுங்க சார்.
ஆல்ரெடி பாதி பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க உட்காந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி 4 நாள் கட் பண்ண வைங்க, சரியா இருக்கும்.
அதுக்கு வந்து பார்த்துருவாங்கப்பா, பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஒரு பொறுப்பு இருக்கு இல்ல, ஒரு பொறுப்பு இருக்கு ஒரு பெற்றோரா இந்த சமூகத்துல நீங்க ஒரு முக்கியமான மனுஷன்.
இல்ல சார், இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு சார் எங்கள்கிட்ட. நான் பிள்ளைங்களை கொண்டு போறாங்க சார், யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க சார்.
இது வந்து முறை இல்ல.
இதே மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு
இது நான் வந்து அக்செப்ட்
பண்ணுவாங்க பண்ணுவோம்.
அங்கிட்டு வாய்க்கால் சார், இங்கிட்டு வாய்க்கால் சார், நடுவில் மட்டும்
பண்ணிக்க மாட்டேன். உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம்.
அதுதான் சொல்றேன்ப்பா.
தடுத்துடுறாங்க.
அதான் எனக்கு நல்லா படம் போடணும்.
உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
எடுத்து கொடுங்க சார்.
உங்களுக்கு பஸ் வரலன்றது நீங்க நேரடியா வந்து ரெப்ரசென்ட் பண்ணுங்க. நான் வேலை செய்யலன்னா நீங்க கேளுங்க. குழந்தைங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணி கூட்டு வந்தா என்ன அர்த்தம்? அதுக்காக டிவில இப்ப நீங்க அவரை போடுவீங்கன்றது போடணும், பேப்பர் இதெல்லாம் தப்பு ஐயா. ஒரு பெரிய மனுஷன் இப்படிலாம் பண்ணக்கூடாது. இது முறை இல்ல. எனக்கு கோவம் வருது, எனக்கு வருத்தமா இருக்கு. இந்த குழந்தைங்களுக்கு அதனோட இது தெரியாது. ஒரு நாள் ஃபுல்லா அதனோட சப்ஜெக்ட் போச்சு. இப்போ நீங்க உட்காந்து சொல்லிக் கொடுக்க போறீங்களா? எப்படி? எவ்வளவு தூரம் ஆட்டோ வச்சு கூப்பிட்டு வந்தீங்களா? எத்தனை ஆட்டோ? எத்தனை கிளாஸ் கட்டாச்சு? இப்ப எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தீங்க வர்றதுக்கு? அங்க இருந்து ஒரு கிளாஸ் எத்தனை மணி நேரம் நடக்கும்? எத்தனை கிளாஸ்ல இருந்து இந்த பிள்ளைங்க வந்திருக்கு? 6வதுல இருந்து 12வது எத்தனை செக்ஷன் இருக்கு? போச்சா? 12 சப்ஜெக்ட் போச்சா? ஒரு மணி நேரமா ஒரு சப்ஜெக்ட் 24 மணி நேரம் போச்சா? இது தேவையா?
குட்டி பசங்களா, இவங்க கூப்பிடுறாங்க வர பண்றாங்கன்றதுக்காக ஸ்கூல் எல்லாம் கட் பண்ணிட்டு வரக்கூடாது. உங்க வேலை படிக்கிறது மட்டும்தான். பஸ் வேணும்னா அப்பா வரட்டும், அப்பாவோ அங்கிளோ மாமாவோ யாரோ அவர் வரட்டும், நீங்க வரக்கூடாது. நமக்கு என்ன பண்ணணும்? படிக்கிறது மட்டும்தான் வேலை, மார்க் மட்டும்தான் நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். கூப்பிடுறாங்கன்னு ஏதாவது சொல்லிட்டு போறேன் சார் நானு. ஏதோ மக்களை கூப்பிட்டு ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி குழந்தைங்களை வச்சு இது பண்றீங்க பாத்தீங்களா? நீங்க தனியா வாங்க, உங்ககிட்ட பேசுறேன். குழந்தைங்களை கொண்டு போய் முதல்ல ஸ்கூல்ல விட்டுருவாங்க. போங்க, விட்டு வாங்க சார், தனியா பேசுறேங்கிறேன். வேற என்ன வேணும் உங்களுக்கு? உங்க பேர் என்ன? என்னவா இருக்கீங்க? எந்த இடத்துல? நோட் பண்ணுங்க, அவரை டீடைல்ஸ் நோட் பண்ணுங்க. இப்ப எங்க போனோம்? எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் உட்காந்து நீங்க விட்டதெல்லாம் நீங்க படிக்க போறீங்க. அவ பேச்சு கேட்டு வந்ததுக்கு சரியா? படிச்சு வேலைக்கு போகணுமா இல்லையா? கலெக்டர் ஆகணுமா இல்லையா? போலீஸ் ஆகணுமா இல்லையா? அப்ப இப்படி எல்லாம் வந்து இங்க கூட்டத்துல பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தா படிக்கிற வேலை கெட்டு போகும். இதெல்லாம் உங்க அப்பா அம்மா சொல்லணும். அவங்க தான் கூட்டிட்டு வராங்க உங்களை. இங்க படிக்கிற வேலையை பாருங்க. போங்க போங்கடா குட்டி பசங்களா. எத்தனை குழந்தைங்க சார்? வராது சார். நீங்க வந்தீங்களா? நீங்க வந்தீங்களா என்னோட சேம்பருக்கு வந்து பெட்டிஷன் ஏதாவது கொடுத்தீங்களா? ரைட்டு. அப்புறம் நேரா இந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தா என்ன அர்த்தம்? ரைட்டுங்க. நீங்க கவுன்சிலர் தானே சார், ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க? நீங்க நேரடியா வந்து பெட்டிஷன் கொடுத்துருந்துருக்கலாமே, பேசிருக்கலாமே. யார்கிட்ட? இப்ப நீங்க பண்றது கரெக்டா? மக்கள் வரல, நீங்க ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்க பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நீங்க டிஸ்டர்ப் பண்ணி எஜுகேஷனை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நான் பேசுறதுக்கு மரியாதை இருந்தா நான் பேசுறேன், இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ரைட்? உங்க கஷ்டத்தை நீங்க சொல்ல வந்து நான் உங்களை கேட்காம வெளியில அனுப்பிச்சிருந்தா நீங்க வந்து கோவப்படுறதுல ஒரு நியாயம். ஃபர்ஸ்ட் திங், நீங்க யாருமே வரல. ரெண்டாவது, நீங்க வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன குழந்தைங்களை ஸ்கூல்ல இருந்து யூனிஃபார்மோட தூக்கிட்டு வரீங்க. இதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? நீங்களே சொல்லுங்க. தம்பி, நீ கோவப்படுறதுல ஒரு நியாயம். இல்ல, இந்த மெத்தடாலஜி தயவு செய்து அடாப்ட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை யார் கூட்டு வரீங்களோ நான் எஃப்ஐஆர் போட்டுருவேன். உங்க பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறது தான் உங்க நோக்கமா இருக்கணுமே தவிர எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறது உங்க நோக்கமா இருக்கக்கூடாது. நீங்க கவுன்சிலரா இருக்கலாம். இப்ப நான் இனிமே ஏடி பஞ்சாயத்து மூலமா உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருவேன். நீங்க பண்ண வேலைக்கு உங்க ரோட நான் போட்டு தரேன். பட் உங்க மேல நான் நோட்டீஸ் கொடுக்க தான் போறேன். நீங்க கிளம்பலாம். குழந்தைங்களா போங்க ஸ்கூலுக்கு. பிராக்டிஸ் மாதிரி ஆரம்பிச்சுக்கிறீங்களா தம்பி? இதுக்கு முன்னாடி ஒரு டீம் வந்து போனாங்க. நான் யார்ட்டுமே பேசுறேன். எங்க கவுன்சிலர் இருக்காரு, எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ். எங்க டீம் தானே அவரு. டீடைல்ஸ் வாங்குங்க சாரோட டீடைல்ஸ கொஞ்சம் வாங்குங்க, எழுதுங்க.
கவுன்சிலர் நேம் மட்டும் வாங்கி ஃபாலோ அப் பண்ணாங்க.
கவுன்சிலர் நேம் வாங்கிக்கோங்க, லொகேஷன் வாங்குங்க. சார் நோட்டீஸ் இன்னைக்கு ஈவினிங்கே வந்துடும். அதுக்குள்ள நான் ரோடுக்கான வழியும் நான் பண்ணி தரேன். ஓகேவா?
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அடுத்த பாணன்குளம் தேசிய நெடுஞ்சாலையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். நாகர்கோவில் நோக்கி வந்த பொலிரோ ஜீப்பை நிறுத்தி சோதனையிட்டனர். வாகனத்தில் இருந்தவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். சந்தேகமடைந்த போலீசார் வாகனத்தை முழுவதுமாக சோதனையிட்டனர். அதில் ரூபாய் 60 லட்சம் மதிப்புள்ள கள்ள நோட்டுகள் இருப்பது தெரிந்தது. இதையடுத்து போலீசார் வாகனத்தில் வந்த சிவகாசியை சேர்ந்த சீமைசாமி, கோபாலகிருஷ்ணன் மற்றும் சங்கரன் கோவிலை சேர்ந்த கிருஷ்ணசங்கர் ஆகிய மூவரை கைது செய்தனர். இவர்கள் கள்ள நோட்டு கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என அறிந்து அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை பழவந்தாங்கல் அரசு பள்ளியில் படிக்கும் 11ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் வகுப்பிற்கு கஞ்சா எடுத்து வந்தார். அதிர்ச்சியடைந்த ஆசிரியர் தலைமை ஆசிரியரிடம் தெரிவித்தார். தகவலின் பேரில் போலீசார் பள்ளிக்கு வந்தனர். மாணவனிடம் விசாரணை நடத்தினர். ரயில் நிலையம் அருகே ஒருவர் கஞ்சா விற்றதாகவும் அதை வாங்கியதாகவும் மாணவர் தெரிவித்தார். மாணவனின் பெற்றோரை அழைத்த போலீசார் மாணவனுக்கு அறிவுரை கூறி பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அடுத்த முத்துரங்கம்பட்டியை சேர்ந்தவர் செல்வராஜ், வயது 40, பார்வை குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளி. இவருக்கு தாய் தந்தை இல்லாததால் மாற்றுத்திறனாளி உதவித்தொகையை பெற்று வாழ்ந்து வருகிறார். அரசு பள்ளியில் வழங்கும் மதிய உணவு பெற்று சாப்பிட்டு வருகிறார். கடந்த 5 ஆண்டுகளாக இவருக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை வழங்கப்பட்டது. அந்த தொகையை வைத்து வாழ்க்கையை சமாளித்தார். கடந்த ஓராண்டாக 100 நாள் வேலை திட்டத்தில் அவருக்கு வேலை வழங்கவில்லை. இந்நிலையில் கிராமத்தில் இருந்து கரூர் கலெக்டர் அலுவலகம் வந்த செல்வராஜ் தனக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் மீண்டும் வேலை வழங்க வேண்டும் என கலெக்டருக்கு கண்ணீருடன் மனு கொடுத்தார்.
100 நாள் வேலைக்கு மனு கொடுக்க வந்தேங்க. ஏக விழிகளின்னு சொல்லி 100 நாள் வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்காக வந்து மனு கொடுக்க வந்தேன். ரேகை விழுகாத காரணத்தினால 100 நாள் வேலை இல்லை.
கோவை புறநகர் குறு மையத்திற்கு உட்பட்ட பள்ளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் கோவை பாரதியார் பல்கலை மைதானத்தில் நடக்கிறது. முதல் நாள் போட்டியில் மாணவியருக்கான கால்பந்து, கோகோ, த்ரோபால் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. புறநகர் குறு மையத்திற்கு உட்பட்ட 30க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவியர் பங்கேற்று தங்கள் தனித்திறனை வெளிப்படுத்தினர். போட்டிக்கான ஏற்பாடுகளை பள்ளி உடற்கல்வி ஆசிரியர்கள் தீபா, நாகராஜன் உள்ளிட்ட ஆசிரியர்கள் செய்திருந்தனர். கோவை அரசு கல்லூரிகளில் படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மற்றும் மாற்றுத்திறன் கொண்ட பேராசிரியர்களுக்கான விளையாட்டுப் போட்டி உடற்பயிற்சித்துறை சார்பில் கோவையில் 3 நாட்கள் நடைபெற்றது. போட்டிகளை அரசு கல்லூரி முதல்வர் எழிலி, உடற்கல்வி இயக்குநர் விஜயகுமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். போட்டியில் 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் 7 ஆசிரியர்கள் பங்கேற்றனர். செஸ், 50 மீட்டர் நடை ஓட்டம், 100 மீட்டர் ஓட்டம், வீல் சேர், த்ரோ பால், குண்டு எறிதல், சாஃப்ட் பால் எறிதல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. போட்டிக்கான ஏற்பாடுகளை கல்லூரி உடற்கல்வித்துறையினர் செய்திருந்தனர். திருவாரூர் மாவட்டம் குன்னியூர் கிராமத்தில் கடந்த 2 மாதமாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. கிராம மக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆத்திரமடைந்த கிராம மக்கள் மற்றும் பெண்கள் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். சாலை போட வந்த நிதியில் சாலை போடாமல் உள்ளாட்சி நிர்வாகத்தினர் முறைகேட்டில் ஈடுபட்டதாக மக்கள் புகார் தெரிவித்தனர். மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தியும் திருவாசல் குளத்தை தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பினர். மறியல் நடந்த இடத்திற்கு வந்த அதிகாரிகள் 15 நாட்களுக்குள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறோம் என உறுதியளித்தனர். இதனையடுத்து பெண்கள் மறியலை கைவிட்டனர்.